வீட்டில் பூஜை செய்யும்போது பித்தளையா வெள்ளியா எது உகந்தது என்பதை தெரிய வேண்டுமா? வீட்டில் பூஜை செய்யறதா? அப்போ பித்தளையா வெள்ளியா எது புனிதது தெரியுமா? பித்தளை தாமிரம் ஜிங்க் கலந்தது, அக்னி சக்தி தரும், ஆரோக்கியமும் கூட. தீபம், அரிசி கலசம், குடம், சங்கு ஹோல்டர் பித்தளையில் வைத்தா சக்தி நமக்குள் சேரும். வெள்ளி சந்திர சக்தி, சாந்தியும் குளிர்ச்சியும் தரும் தெய்வீக உலோகம். விநாயகர், லட்சுமி விக்கிரகம், அர்ச்சனை தட்டு, பஞ்சபாத்திரம் இவை வெள்ளியில் இருந்தா புனிதம் அதிகம். ஆனால் பிளாஸ்டிக், ஸ்டீல், அலுமினியம் பூஜையில் அவை ஒத்துப்போகாது, தவிர்க்கணும். பித்தளை பூஜை செயல் உபயோகத்திற்கு, வெள்ளி தெய்வ வாஸ்துவுக்கும் பரிசுத்தத்துக்கும். இந்த ஆன்மீக தகவல் பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.